ராமேஸ்வரத்துல மிக துயரமான சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் ஒட்டுமொத்த ராமேஸ்வரத்தையும் அதிர்வலைய ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, இத இந்த நியூஸை கேட்கும் போதே மனசெல்லாம் பதறுது. நம்ம வீட்லயும் பெண் பிள்ளைகள் இருக்கு அப்படின்ற ரொம்ப ஆதங்கமா இருக்கு. ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு, பன்னெண்டாவது படிச்சுக்கிட்டு வந்த ஒரு பெண்ணை இருபத்தி ஒரு வயது ஒரு ஒரு தெருநாயி, பஞ்ச பரதேசி நாயி கத்தியால கத்தியால குத்தி கொலை பண்ணியிருக்கான். காதலிக்க மறுத்ததால கத்தியால குத்தி கொலை பண்ணியிருக்கான். இதெல்லாம் கேட்கும் போது நம்மளுக்கு அவ்வளவு ஆதங்கமா இருக்கு, கேட்கும் போது அவ்வளவு வேதனையா இருக்கு. நம்ம நாடு எதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கு? நம்ம மாநிலம் பாதுகாப்பு இல்லாத மாநிலமா ஆயிட்டு இருக்கா? இல்ல நம்மளாம் பெண் பிள்ளைகள் நம்ம வீட்டுல இருக்கிறது, நம்ம பெண் பிள்ளைகளை படிக்க வெளியே அனுப்புறது, பெண் பிள்ளைகளை வந்து ரூமுக்குள்ளே வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுதான் வளர்க்கணுமா? இல்ல அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைய ஐயோ பெத்தா இந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்ற ஒரு காரணத்தால பெண் பிள்ளைகளை வேணான்ற மனநிலைக்கு மக்கள் தள்ளப்படுவாங்களா? பார்ப்போம். ராமேஸ்வரம் சேரன்கோட்டை மீனவர் கிராமத்தை சேர்ந்த பெண்ணு தான் அந்த ஷாலினின்றவங்க. அதே கிராமத்தை சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இளைஞன், அந்த இளைஞன் இல்லாம அந்த பரதேசி நாயும் அதே கிராமத்தை சேர்ந்தவன் தான். இந்த பெண் வந்து தொடர்ந்து அவங்க வீட்டுல இருந்து அருகில தான் அவங்களோட பள்ளிக்கூடம், நடந்து போற தூரம் தான், கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் தான் இருக்கும் அந்த பள்ளிக்கூடம். வழக்கம் போல அவங்க எப்பயுமே போல பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அந்த கிராமத்தை சேர்ந்தவன் அந்த பெண்ணுக்கு தொடர்ந்து காதல் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். நான் காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்ற பேர்ல அந்த பெண்ணுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்திருக்கான். அந்த பெண்ணு ஒரு கட்டத்துக்கு மேல இவன் ரொம்ப தொல்லை கொடுக்குறான்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்ன அவங்க அப்பா கிட்ட போய் தெரிவிச்சிருக்காங்க. அந்த பெண்ணு தெரிவிச்ச பிறகு அவங்க அப்பா உடனடியாக அவங்க அதே கிராமத்தை சேர்ந்த அந்த பரதேசி நாயா இருக்கவும் அதே குடும்பத்துல போயிட்டு இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. உங்க பையன் வந்து இந்த மாதிரி என் பொண்ணுகிட்ட அத்துமீறிட்டு இருக்கான், தேவையில்லாத காதலிக்கிறான், அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமாகி ஒரு கட்டத்துல சுமூகமா இனிமே எங்க பையன் உங்க பொண்ணு பின்னாடி வரமாட்டான்னு வாக்குறுதி. சரி, எல்லாம் அதை தாண்டி இப்ப எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. பள்ளி மாணவிக்கு அந்த எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. அந்த மாணவியும் பள்ளிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பள்ளி எங்கன்னா அந்த வீட்டுக்கும் அந்த பள்ளிக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தான், ஒரு ஒரு கடற்கரை சாலை தான். அந்த சாலையில தான் அந்த பெண் நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த பெண்ணை தொடர்ந்து அந்த பையன் வந்துகிட்டே இருந்திருக்கான். அவன் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பையன் சுயநினைவுலே இல்லை. அவன் எப்படி இருந்திருக்கான்னா, கஞ்சா அடிச்சிருக்கான், நைட்டு வாங்கி வச்ச சரக்கையும் அடிச்சிருக்கான், நல்ல ஒரு ஒரு அவனோட மனநிலையிலேயே அவன் இல்லை, அவ்வளவு போதையில இருக்கான். அந்த மாதிரி ஒரு மனநிலையில போயிட்டு மறுபடியும் நான் உன்னை காதலிக்கிறேன், நீ இல்லைன்னா நான் உன்னை கொன்னுடுவேன்ற கத்தி எடுத்து ஆயுதத்தை அவன் வச்சிருந்த ஆயுதத்தை எடுத்து மிரட்டியிருக்கான். ஆயுதத்தை எடுத்து மிரட்டவும் அந்த பொண்ணு பயப்படாம இவன் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு, இது பள்ளிக்கூடம் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் பள்ளிக்கூடம், முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வீடு, இந்த டிஸ்டன்ஸ்ல தான் அவங்களோட இந்த சம்பவம் நடந்திருக்கு. இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிடம் இருந்திருந்தா அந்த பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு அந்த மாணவி போயிருக்கும். அவங்க மாணவி அவ சக மாணவிகளோட தான் அந்த பெண் போயிட்டு இருந்திருக்கு. இவன் என்ன பண்ணிருக்கான், மிரட்டி கத்தி எடுத்து வெட்டியிருக்கான், குத்திருக்கான். குத்துற உடனே அந்த பொண்ணு சம்பவ இடத்துலயே உயிரிழந்துருச்சு. உயிரிழந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாக்கா அந்த உடலை வந்து அந்த பெற்றோர்கள் வாங்க மறுக்கிறாங்க. பெற்றோர்கள் வாங்க மறுக்க மறுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனை அவனை உடனடியா கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல அடைச்சிட்டாங்க. உடனடியா நடவடிக்கை எடுத்து அந்த பரதேசி நாயை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டாங்க. ஆனா பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உடலை வாங்க மாட்டோம், இவனை அந்த போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு இவனை எங்க கையால நாங்க கொலை பண்ணணும், எங்க கையால நாங்க கொலை பண்ணணும், இல்லைன்னா கண்ணு முன்னாடி என்கவுண்டர் பண்ணுங்க. இப்ப காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா அவங்களுக்கு மரண தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அங்க உள்ள உறவினர்கள் எத்தனை பேருக்கு நீங்க மரண தண்டனை வாங்கி கொடுத்தீங்க, எத்தனை பேரு பொண்ணுங்களை கற்பழிச்சவனுக்கு எத்தனை பேருக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்க, அவ்வளவு ஆதங்கத்தோட அந்த இடத்துல மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கான கேள்வி எங்க வருதுன்னா, ஒரு மாணவி பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்க ஒரு மாணவிய ஒரு இருபத்தி ஒரு வயது இளைஞன், பன்னெண்டாம் படிச்சுட்டு இருக்க மாணவினா அது குழந்தை தான். எயிட்டு பதினெட்டு வயசுக்கு மே மேல உள்ள கீழே உள்ள எல்லாருமே குழந்தைங்க தான். அந்த குழந்தைய ஒரு காதலிக்கிறன்ற பேர்ல வெட்டி கொல்ற அளவுக்கு இவனுக்கு தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? இது சட்டமா இல்ல நாடா? இங்க என்ன நடக்குது? இங்க நாட்டுல என்ன நடக்குது? ஒவ்வொரு நாளும் இது மாதிரி ஒரு தகவலை நம்ம காதுல கேட்டுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு கோயில நடந்துச்சு, இன்னைக்கு ராமேஸ்வரத்துல நடக்குது, ஒரு சேலத்துல நடக்குது, இப்படி தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தாங்கன்னா, சட்டம் அவ்வளோ பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது ஒரு பக்கம்னா, ஒரு புறம் பின்னாடி இருக்கிறது போதை. கஞ்சா எப்படி இந்த நாட்டுக்குள்ள வந்துச்சு? அப்ப காவல்துறை செயல்படலையா? இந்த நாட்டுக்குள்ள கஞ்சா எப்படி வருது? தடை பண்ணப்பட்ட தடை செய்யப்பட்ட ஒரு பொருள் சாமானிய ஒரு மக்களுக்கு மக்கள் மக்களுக்கு ஒரு கிராமத்தை சேர்ந்தவனுக்கு எப்படி கிடைக்குது? இதை விற்கிறவன் யாரு? இதை விற்கிறவன் யாரா இருந்தாலும் இது காவல்துறைக்கு தெரியலையா? இல்ல சட்டத்தை இந்த நாட்டை ஆளுகின்ற தலைவர்களுக்கு தெரியலையா? இல்ல கலெக்டர்களுக்கு தெரியலையா? இந்த இத்தனை அதிகாரிகள், அரசாங்கத்தை நிர்ணயம் பண்ற இத்தனை அரிய அதிகாரிகளுக்கு மீறி இந்த கஞ்சான்ற பொருள் பொருள் எப்படி உள்ள வருது? இப்போ ஒரு கொலை பண்றான் ஒருத்தன், ஒரு கொலை பண்றான், அவன் சரியான மனநிலையில இல்ல, அவன் பைத்தியம், ஒரு கொலை பண்ணிட்டானா அவனுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. இப்போ இவனும் அதே தான் பண்ணியிருக்கான், கஞ்சா அடிச்சுட்டு சரியான மனநிலையில இல்ல, போதையினால சரியான மனநிலையில இல்ல, அப்ப இவனுக்கு தண்டனை கொடுக்க வேணாமா? இந்த இதுக்கு தூண்டுறது யாரு? இதை நாட்டு இப்போ இது வந்து இது இவன் இவன் செஞ்ச தப்பா இதை எடுத்துக்கிறதா, இல்ல நாடு செஞ்ச தப்பா எடுத்துக்கிறதா?
இந்த குழந்தைய இப்போ இப்போ மக்கள் மத்தியில இப்போ இந்த இந்த சம்பவம் மக்கள் மத்தியில பெரிய பயத்தை உண்டாக்கும். பயத்தை என்ன உண்டாக்கும்? நம்ம ஒரு பெண்ணு நம்மளை வந்து ஒருவேளை காதலிக்கலன்னா அங்க நடந்த சம்பவம் மாதிரி உன்னையும் நான் வெட்டி கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்த மிரட்டுவான். இந்த சம்பவத்தை சொல்லி மிரட்டுவான். நான் ஆசிட் எடுத்து மூஞ்சில அடிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ நம்ம நம்ம இவ்வளோ நாகரிகம் பெற்றும் ஒரு பெண்ணோட அனுமதி இல்லாம அந்த பெண்ணை கற்பழிக்க முடியுது. ஒரு பெண்ணோட அனுமதி இல்லாம அந்த பொண்ணை கொலை பண்ண முடியுது. இப்போ அந்த பெண்ணை பெற்ற பெற்றோர்களோட மனநிலை எப்படி இருக்கும்? எந்த பாவத்தையும் அறியாத இவன் போதையை அறிஞ்சிட்டு தன்னோட கோபத்துக்காக தன்னோட ஆதங்கத்துக்காக இதுல போதை உள்ள வருதுன்னா அரசாங்கத்தோட தப்பு இருக்கு. சரியா பாதுகாப்பு கொடுக்க முடியல காவல்துறையோட தப்பு இருக்கு. இதை கவனிக்க தவறுன ஆட்சியாளர்கள் மேல தவறு இருக்கு. எந்த பாவமும் செய்யாம அந்த குழந்தை மேல என்ன தப்பு இருக்கு? அந்த குழந்தை ஏன் சாவும்? சரி, இது எல்லாம் நடந்து போச்சு. இப்போ இவனுக்கான தண்டனை என்ன? இப்ப அவங்க கேட்கறதுல அங்க பெத்தவங்க அங்க பக்கத்துல இருந்து கேட்கறது என்ன தவறு? இப்ப இவனுக்கு என்ன தண்டனை கொடுத்துட போறீங்க? என் பிள்ளைய நான் ரத்தமும் சதையுமா வளர்த்த ஒரு குழந்தைய இவன் கொன்னு இருக்கான். இவனை நான் கொல்றதுல என்ன தப்பு? இவனுக்கு எதுக்கு பாதுகாப்பு? இந்த மக்கள் கொன்னா என்ன? கட்டு தொங்க விட்டா என்ன? தலைகீழா வெட்டி வெட்டி வீசினா என்ன? நடு ரோட்ல இவனை வெட்டி வீசி அதை வீடியோவா எடுத்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் காட்டுங்க. ஒருத்தன் தப்பு செஞ்சா இதாண்டா என் நாட்டுல தண்டனை கொடுப்பேன்னு சொல்லிட்டு சட்டத்தை ஏற்றுங்க. அரபு நாடுகள்ல ஏற்ற முடியும். சாராயம் இந்த நாட்டுல விற்கணும்னா எந்த நாட்டிலையும் சாராயம் இல்லையான்னு கேக்குறீங்க. அதே அரபு நாட்டு வெளிநாடுகள்ல இருக்க சட்டத்தை ஏன் இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல? இது யாருக்கான சட்டமா இருக்கு? குற்றவாளிக்கான சட்டமா இருக்கா? இல்ல குற்றவாளிகள் பாதிக்கப்படணும்? குற்றவாளிகள் இங்க பாதிக்கப்படுறதுக்காக தான் இங்க சட்டங்கள் ஏற்றப்படுதா? இன்னைக்கு நடந்த விஷயம் இத்தோட முடிஞ்சிரும், இனிமே இங்க நடக்க பிரச்சனைகளே நடக்காது அப்படின்னு யாரு இங்க உறுதி அளிக்கிறது? இந்த அரசாங்கத்தை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறோம். மக்கள் மக்களால் ஓட்டு ஓட்டு போடப்பட்டு எங்களுக்கான ஆட்சியை நீங்கள் செய்யுங்கள்னு சொல்லிட்டு உங்களை உங்க கையில் அதிகாரத்தை கொடுக்குறோம். இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கான இந்த அதிகாரம், இந்த அதிகாரத்தை ஒருத்தரோட முடியாது, ஒவ்வொருத்தரும் பயப்படணும். இங்க சட்டத்தை கடுமையாக்காம இங்க சட்டத்தை கடுமையாக்க இந்த மாதிரி திருட்டு பஞ்ச பரதேசி நாய்களை ஒழிக்கவே முடியாது. இன்னைக்கு ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷன் இப்போ திருட்டுல போனவன் நாளை கொலை வழக்குல போறான், கொலை வழக்குல போனவன் நாளைக்கு கற்பழிப்புல உள்ள போறான். எப்படி இவனுக்கு ஜெயில் கிடைக்குது? எப்படி இவனுக்கு பெயில் கிடைக்குது? தப்புன்னு சரி தெரிஞ்ச பிறகு அவனுக்கு எப்படி பெயில் கிடைக்கும்? கொலை நிரூபிக்கப்பட்ட இரண்டு நாட்களிலேயே கண்டதுண்டமாக வெட்டி வீசப்பட்டது தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஏற்றணும் சட்டமன்றத்துல. மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் இங்க எல்லாமே, மக்களுக்காக தான் இங்க எல்லாமே. மக்களோட வரி பணத்துல தான் இந்த அரசாங்கம் இயங்குது. அரசாங்கத்துக்குன்றது ஒரு வருமானமும் கிடையாது. மக்கள் உழைச்சா மட்டும்தான் இந்த நாட்டை ஆள முடியும். அரசு அதிகாரிகள் வாங்குற ஒவ்வொரு சம்பளம் மக்களுக்கானது. மக்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியவில்லை என்றால் நாளைக்கு பெண் பிள்ளைய பெத்துக்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிருவான். பழைய பழங்காலம் மாதிரி பெண்கள் படிக்க வெளியில போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெளியில தங்கி வேலை பார்க்க முடியாத சூழல் உருவாகும். பத்து மணிக்கு மேல இங்க பெண்கள் வெளியில போக முடியாத சூழல் தான் இங்க இருக்கு. சுதந்திரம் சுதந்திரம்னு சொல்றோம். பெண்களுக்கான சுதந்திரம், மனிதர்களுக்கான சுதந்திரத்தையே நம்ம உறுதிப்படுத்த முடியல. நாமெல்லாம் சுதந்திர நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு எல்லாருமே தலகுனியணும், வெக்கப்படணும். ஒரு மணி நேரத்துல சரி பண்ணக்கூடிய விஷயத்த வாழ்நாள் ஃபுல்லா நீங்க சரி பண்ண மாட்டீங்க. இங்க என்ன நடக்க போகுது? நாளைக்கு நம்ம வீட்லயும் நடக்கும், பக்கத்து வீட்லயும் நடக்கும், நாளைக்கு ஏத்த வீட்லயும் நடக்கும். ஏதோ எல்லார் வீட்லயும் ஏதோ ஒரு தலைமுறையில யாரோ ஒருத்தர் நம்ம பலி கொடுக்கத்தான் போறோம். ரொம்ப வேதனை அளிக்குது இந்த இந்த செய்தி. நம்ம வீட்டுல நடந்தா இதே வேதனை தானே இருக்கும். அந்த பெத்தவங்களுக்கு கூட பிறந்தவன் இருப்பான், அம்மா அப்பா, அவங்களோட அவங்களோட மனநிலையை நம்மளால யோசிக்க கூட முடியல. இங்க சட்டத்தை ஏற்றதுனால என்ன பிரச்சனை வந்துட போகுது? தப்பு செய்யற அயோக்கிய நாயிக தானே பாதிக்கப்பட போறாங்க. தப்பு செய்யற பஞ்ச பரதேசி நாய கைய கண்ட இடத்துல சுட்டு ஆளுறுப்ப வெட்டி உன்னெல்லாம் நடுத்தருல தூக்கி போடணும். கையும் காலு வெட்டி முண்டமா கடறா காஞ்சி போய் செத்து போடான்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வே அந்த அளவுக்கு தண்டனை கடுமையா இருக்கும். என் நாட்டுல என் பெண் பிள்ளை மேல கை வச்சு பாடுறா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் மாறத்தட்டி சொல்லணும். என் மாநிலத்துல அவ்வளவு பாதுகாப்பு இருக்குடான்னு சொல்லணும். அந்த ஒரு நிலைய ஆட்சி பண்ணிட்டு இருக்க ஆட்சியாளர்களுக்கு தான் இருக்கணும். அதே மாதிரி போதையில இருந்துதான் எல்லாமே, எந்த ஒரு பிரச்சனை அங்க நடக்குதுனாலும் அங்க பின்னாடி இருக்கிறது போதை தான். அந்த போதையை சரி பண்ணாம இதை சரி பண்றது ரொம்ப கடினமான விஷயம். திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னதான், போதைகளை இங்க சரி பண்ணியே ஆகணும். இங்க கஞ்சா விற்கிறவங்க இருக்கிறான், அரசாங்கமே மதுபானத்தை விற்கிது. இதை எல்லாத்தையுமே சடை தடை செஞ்சு அடுத்த ஒரு தலைமுறைக்கு இப்படி ஒண்ணு இல்லவே இல்லடா அப்படின்றத காட்டுங்க. நன்றி.